வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் sabarimala ayyappan திருக்கோவிலில் மகர சங்கராந்தி நேரத்தில் சாத்தப்படும் பந்தள அரண்மனையிலிருந்து வரும் திருவாபரணத்தில் என்னென்ன பொருட்கள் உள்ளது என்பதை பற்றி இந்த பதிவில் காணலாம். sabarimala மகரவிளக்கு பூஜையில் சன்னிதானத்தில் நடைபெறும் சமயத்தில் பொன்னம்பலமேட்டில் ஒளிரும் ஜோதி தரிசனத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து ஐயனை தரிசிப்பார்கள். தங்க ஆபரணங்கள் அணிந்த ஐயப்பன் காட்சி தரும் அழகை காண கண்கோடி வேண்டும். பொன்னு ஆபரணங்களை அணிந்த ஐயப்பனை ஒரு முறை மட்டுமே தரிசிக்க முடியும். இந்தியாவில் உள்ள பல்வேறு கோவில்களில் பல நூற்றாண்டுகளாகவே மூலவர்கள் உற்சவர்களின் தங்க ஆபரணங்களை பொக்கிஷமாக பாதுகாத்து வருகின்றனர். மிகவும் புகழ்பெற்ற மற்றும் அதிசயப்படும் பொக்கிஷங்களில் ஒன்றான ஐயப்பனின் புனித நகைகளானது திருவாபரணம் என்று அழைக்கப்படுகிறது. திரு ஆபரண பெட்டி மொத்தம் 3 பெட்டிகளை கொண்டது. அது திரு ஆபரண பெட்டி, வெள்ளி பெட்டி, கொடிப்பெட்டி. திருவாபரண பெட்டி மட்டுமே ஐயப்பன் சன்னதிக்கு அடைகிறது. மாளிகைப்புறத்தன் சன்னதிக்கு கொடிப்பெட்டி கொண்டு செல்லப்படும். ஐயப்பனின் தங்க நகைகள் சுத்தமான பசும் தங்கத்தால் ஆன அந்த ஆபரணங்கள் பழைய காலத்திற்கு முன்பு பந்தள மன்னனால் ராஜசேகர பாண்டியனால் உருவாக்கப்பட்டது. sabarimala சாஸ்திரத்திற்காக நேர்த்தியாக செய்யப்பட்டது. பலரும் நினைப்பது போல் இது ஐயப்பனை அணிந்து வந்த ஆடை ஆபரணம் என்று சொல்வார்கள். அப்படி இல்லை. sabarimala யில் கோவில் கொண்ட தர்மசாஸ்தாவுக்கு ஐயப்பனான பந்தள மன்னன் உருவாக்கப்பட்ட ஆபரணங்கள் பந்தள அரண்மனையில் பொறுப்பில் பாதுகாப்பாக பூட்டி வைக்கப்பட்டிருக்கும். திரு ஆபரணங்கள் வருடத்தில் சில நாட்கள் மட்டுமே வெளியில் கொண்டு வரப்படும். திருவாபரண பெட்டி ஐயப்பன் சன்னதியில் கொடுக்கப்படும் முக்கியமான திருவாபரண பெட்டிகள் தர்மசாஸ்தாவை அலங்கரிக்கும் ஆபரணங்கள் உள்ளன. இதில் திருமுகம், ஐயப்பனின் திருமுகம் கொண்ட தங்க கவசம், பெரிய தங்க கத்தி, சிறிய தங்க கத்தி, யானை விக்கிரகம் தங்கத்தால் ஆனது, தங்கத்தால் ஆன புலி விக்கிரகம், வெள்ளியால் சுற்றப்பட்ட வலம்புரி சங்கு, பூக்களை வைக்கும் தங்க தட்டு, பூரண புஷ்கலை தேவியாரின் திருவுருவம், நவரத்தின மோதிரம், சரப்பள்ளி மாலை, தங்க இதழ்களால் ஆனது வில்வ மாலை, நவரத்தினங்களால் ஆன மணி மாலை, தங்க எருக்கம்பூக்களால் ஆன மாலையும் வைக்கப்பட்டிருக்கும். யானையில் பவனி வரும் மாளிகைப்புறத்தம்மன் வெள்ளி பெட்டியில் தங்க குடம் ஒன்றும் மற்ற பூஜை பாத்திரங்களும் இருக்கின்றன. இந்த தங்க குடத்தால் சுவாமிக்கு பின்னர் நெய் அபிஷேகம் செய்யப்படும். மூன்றாவது பெட்டியான கொடிப்பெட்டியில் யானைக்கான நெற்றி பட்டம், தலைப்பாறை மற்றும் உடும்பாறை மலையான கொடிகள், குடை மற்றும் யானை உருவத்தில் பொருட்கள் உள்ளன. கொடிப்பெட்டியில் உள்ளவைகள் மறுநாள் யானை அலங்கரிக்கப்பட்டு மாளிகைப்புறத்தம்மன் தேவி சரங்குத்தி வரையில் யானை பவனி வருவார்கள். திரு ஆபரணம் பூஜை பந்தளம் அரண்மனையில் பூஜைகளை முடித்து sabarimala புறப்படுவதற்காக பந்தள மன்னன் குடும்பத்தில் பிரதிநிதி ஒருவர் உட்பட அனைத்துவரும் காத்திருப்பார்கள். வானில் கருடன் வந்து திருவாபரணத்தை வட்டமிட்ட பிறகுதான் திருவாபரண பெட்டி யாத்திரைக்கு புறப்படும். இந்த ஆபரண பெட்டியை சுமப்பதற்காகவே பாரம்பரியமாகவே சில குடும்பங்கள் இங்கு இருக்கின்றன. அவர்களே இந்த பெட்டிகளை சுமப்பதற்காக விரதமிருந்து வருவார்கள். திருவாபரண ஊர்வலம் திருவாபரணத்தின் 3 நாட்கள் ஊர்வலமாக வந்து ஜனவரி 12ஆம் தேதி தொடங்கி அரச குடும்பத்தால் நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகள் இந்த ஆபரண பெட்டிகளை காடுகள் மற்றும் ஆறுகள் வழியாக கடந்து கொண்டு செல்கின்றனர். திருவாபரண பெட்டி sabarimala கோவிலுக்கு செல்லும் பொழுது ஊர்வலத்தின் மூன்றாவது நாளாகிய மகரஜோதி தரிசனம் நடைபெறும். பொன் ஆபரணங்களை அணிந்த ஐயப்பனுக்கு ஒரு முறை மட்டுமே நம்மால் தரிசிக்க முடியும். மகரஜோதி தரிசனம் திருவாபரணத்தில் வரும் சாஸ்தாவின் திருமுகத்தில் அழகான முறுக்கு மீசை தெரிவதை காணலாம். திருவாபரண ஊர்வலத்தை அந்த ஆபரண பெட்டி சன்னிதானத்தை அடைவதை காண்பதே ஒரு பரவசமாக அனுபவமாக இருக்கும். வானத்தில் மகர நட்சத்திரம் உதிக்கும் நேரத்தில் வானத்தில் கருடன் வட்டமிட்டு அந்த ஆபரணங்களை ஐயப்பனுக்கு சாத்தி தீபாவரணம் நடக்கும். அந்த நொடி ஐயப்ப பக்தர்கள் அனைவருக்கும் பேரானந்தமாக இருக்கும். அந்த அனுபவத்தை நம்மால் வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. அதை காண ஐயப்ப பக்தர்கள் காத்திருக்கும் பொழுது அந்த கணமே பொன்னம்பலமேட்டில் ஜோதி துருவத்தில் ஐயப்பன் காட்சி தருவார். இவ்வாறு திருவாபரண பெட்டிகள் அதற்கான தனி வரலாறு உள்ளது. அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு முக்கிய தகவல்களுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.